அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்துட்டு இந்த நிலாவுக்கு பார்த்துருக்காங்க இல்லையா மாப்பிள்ளை, அவர் என்னங்க இப்படி இருக்காரு, நைட்லாம் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால அவங்களால ஃபோனை வந்து அட்டன் பண்ண முடியல, டென்ஷன் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பயங்கரமாக காட்டுத்தனமாக கத்துறாரு. என்ன கத்துறாரு அப்படின்னா, ஏன் நான் ஃபோன் போட்டால் எடுக்கலை, நீ என்ன நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கத்துறாரு. எதுக்கு நீங்கள் எனக்கு நைட்லாம் கால் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரி என்கிட்ட கோவப்படுறீங்க, நீங்கள் எல்லாம் கோவப்படுறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நிலா கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது நிலாவோட மாப்பிள்ளைக்கு. அப்புறமா வந்து அவங்க அம்மா நிலாவோட அப்பா வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்பா இந்த இவன் சரியில்லைப்பா, இவன் வந்து மோசமானவனாக இருக்கான், ம் இவனை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவனை மொதல் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. அப்போ அவங்க அப்பா வந்து அவன் மொதல் பேசாத மொதல் அப்படின்னு சொல்லிட்டு கா காதிலே ஒரு அப்பு விட்டுருவார். அப்போ வந்து அடிக்கவுமே வந்து மாப்பிள்ளை கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லாமே மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டோன்னே சாரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சே சோழனோட சேர்ந்து வீட்டை விட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.